பொய்யாக கனவு கண்டுட்டு சொல்ற ஒரு பாட்டிக்குது. கனவு காண்றதில்லை, இது நாலாவது வகை கனவு, கனவு அல்ல அது. எப்படி சொல்றேன்டா, ஏதாவது பேச்சு வரலையா, நேத்து ஒரு கனவு கண்டேன் அப்படின்னு. ஆனா பொய்யா கனவு காணவே இல்லை, கனவு காணவே இல்லை, ஆனா கனவு கண்டதாக மக்கள்கிட்ட பொய் சொல்லுவது. இது நிறைய பேர் சாதாரணமா நினைச்சு செய்யறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது மிக மோசமானது ரசூலுல்லாஹ். எப்படி? மன் தஹல்லம பிஹுல்மின், யாராவது கனவு கண்டதாக பொய் சொல்கிறார்களோ அவருக்கு நாளை மறுமையில் என்ன செய்யப்படும்? அதாவது யுமர யுகத பைன ஷஈரத்தைன், கோதுமை விதைகள் ரெண்டை கொடுத்து ரெண்டு கடையில் என்ன செய்யுங்க, முடிச்சு போடுங்க அப்படி என்று சொல்லப்படும். நடக்குமா? நடக்காது. மறுமை அப்படி அவர் நரகவாதியா என்ன செய்வாரு, போவாரு, நரகத்துல இடம் பெறுவார் அப்படின்னு என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. எனவே பொய் கனவு என்ற விஷயம் என்ன செய்யக்கூடாது, நம்ம சாதாரணமா நினைச்சு சொல்றோம், ஆனா மிக மோசமானது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறார்கள் சொல்லக்கூடிய செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு மிக முக்கியமான செய்தி இதுல என்னன்னு சொன்னால், அதாவது சில செய்திகளை பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில உட்காருவாங்க. எதுக்கு தெரியுமா? உங்களை யாராவது கனவு கண்டீங்களா? இது கடைசியாக இறுதியான பகுதி, இது இறுதியான பகுதி, கனவுகளுக்குரிய விளக்கம் என்பதோடு சம்பந்தப்பட்ட பகுதி. ரசூலுல்லாஹ் கேட்பாங்க, உங்களை யாராவது கனவு கண்டீங்களா? ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அல்லாஹ்வின் தூதர் இப்படி கனவு கண்டேன், இப்படி கனவு கண்டேன் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு என்ன செய்வாங்க, விளக்கம் அளிப்பார்கள். ரசூலுல்லாஹ் கனவு என்பது, கனவுக்கு விளக்கம் அளிப்பது என்பது இல்ம், அது ஒரு அறிவு. அல்லாஹ் அந்த அறிவை கொடுத்த ஒரு நபி யாரு? யூசுப் அலைஹிஸ்ஸலாம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அந்த அறிவு கொடுக்கப்பட்ட ஒரு நபி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் அந்த அறிவை என்ன செஞ்சிருந்தான், கொடுத்தன. பொதுவா வஹி இருப்பதே அந்த அந்த அறிவு கிடைப்பதற்கான ஒரு ஆதாரம் தான். இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்க, அப்படி கேட்பார்கள் என்கின்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதுல என்ன விஷயம் என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது அப்படி ஒரு தடவை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அதான் என்ன சொல்லுவோம், நம்ம தொழுகைக்காக என்ன செய்வோம் அப்படின்னு மசூரா நடக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா சொல்றாங்க. வஹி வருவதற்கு முன்னால மசூரா நடக்குது, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு செய்தியாக சொல்றாங்க. அப்படி சொல்ற நேரத்துல எதுவுமே உடன்பாடு வரலாங்க, எல்லாரும் போயிட்டாங்க. போன பின்னால அன்றைய தினம் எல்லாரும் வந்து என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதரே, இப்படி நாம அதான் சொல்ற மாதிரி கனவு கொண்டு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா இலாஹ, இப்படி நிறைய பேர் வந்து சொல்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட, இப்படி ஒரு கனவு கண்டோம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்றைய தினம் உங்களது எல்லா கனவும் ஒன்றுபட்டு காணப்பட்டிருப்பதை நான் என்ன செய்கிறேன், பார்க்கிறேன் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதுக்கு பின்னால் அந்த அதான் என்ன செய்கிறது, முடிவெடுக்கப்படுகிறது. இதுல என்ன விளங்குன்னு சொன்னா, நபித்தோழர்கள் மூலம் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், சில கனவுகளை சொல்ல வைத்து ரசூலுல்லாஹ் அங்கீகரித்ததன் மூலம் அது வஹியுடைய அந்தஸ்துக்கு என்ன செய்யுது, அங்கீகாரம் இல்லாட்டி அதுக்கு போகாது. பிண்டைக்கு ஒரு ஆள் கனவு காண்டான்னு வைங்களே, பெருநாளைக்கு நான் ஒரு பாங்கு சொல்ற மாதிரி கனவு கண்டேன் அப்படின்னு பெருநாள் தொழுகை என்ன செஞ்சிடக்கூடாது, பாங்கு சொல்லிடக்கூடாது. காரணம், அதிகாரம் யாருடைய கையில, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில. ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்க, எனவே அது என்ன செய்கிறது, கனவு இடத்துக்கு என்ன செய்கிறது வருகிறது, அதாவது வஹி என்ற இடத்துக்கு வருகிறது. இப்ப நல்ல கனவுகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, கேட்டார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். இதுல மிக முக்கியம் என்னன்னு சொன்னால் விளக்கம் என்கின்ற பகுதி. இந்த விளக்கம் சொல்லுகிற பகுதி இருக்குதே, இதை பொறுத்த வரைக்கும் கற்பனையில சொல்வதல்ல விளக்கம், சும்மா யோசிச்சு ஐடியா பண்ணி சொல்வதல்ல விளக்கம். இப்போ உதாரணம் ஒருத்தர் உங்ககிட்ட சொல்றாரு, மரத்திலிருந்து இலையெல்லாம் உதிர்ற மாதிரி கனவு கண்டேன். நீங்க யோசிச்சு சொல்லலாம். உதாரணமா, ஒருவேளை வேற வியாபாரம் நஷ்டம் படுற மாதிரி இருக்குமோ, இது உங்களுடைய வியாபாரம் நஷ்டம் அடையும், இதான் இந்த கனவுடைய விளக்கம் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. பெரும் பாவம். அது என்ன பெரும் பாவம் என்று அர்த்தம். அதாவது கனவுகளுக்கு விளக்கம் என்பது அது ஒரு நல்ல கனவாக இருந்தால் நம்ம பொய்யான விளக்கம் என்ன செஞ்சுக்கிறோம், கொடுத்துக்கிறோம். கனவுகளுக்கு விளக்கம் என்பது ஒரு அறிவு, அது ஒரு இல்ம். வஹி இன்றைக்கு முடிஞ்சுது, எனவே யாருக்கு வஹி இறங்காது கனவு விளக்கத்துக்கு. கனவுகளுக்கு விளக்கம் என்பது ஏற்கனவே சொல்லப்பட்ட விளக்கங்களாக இருக்கும் குர்ஆன் சுன்னால, அல்லது குர்ஆன் சுன்னால இருந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விளக்கமாக இருக்கும், அல்லது அனுபவ ரீதியான தொடர்ச்சியான கனவுகளுடைய தொகுப்பாக என்ன செய்யும் இருக்கும் என்பதை புரியும். இதனாலதான் உதாரணமாக சில அறிஞர்கள் சொல்லுவோம், யாராவது ஒருவர் காகத்தை கனவுல கண்டா, உதாரணமா கெட்ட ஒரு செய்தி அப்படி என்று சொல்லி விளக்கம் சொல்லிக்கிறாங்க. என்ன காரணமா அதை சொல்லிக்கிறாங்க சொன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் குராபுல் அகூர் ஃபுய்சிக், அத வன் காகம்ன்றது இந்த மாதிரியான காகம் இருக்குது, சவுண்ட் வித்தியாசமா போடுமே, இந்த காகம் வந்து கெட்டது என்று ரசூலுல்லாஹ் செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. ஒருவர் இதை கனவுல கண்டா இது கெட்டது, இதை விட்டுருங்க, இது வந்து என்ன சைத்தானால உங்களுக்கு என்ன செஞ்சது ஏற்பட்ட விஷயம், ஒரு கெட்ட கனவு அப்படின்னு என்ன சொல்வார்கள். அதே போல ராஷித், இதுக்கு நடந்த விளக்கங்கள்ல ஒரு பகுதி என்ற ஒருவரை நான் கனவுல கண்டேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னு வைங்களேன். ராஷித் என்றா என்ன, நேர்வழி பெற்றவன் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னா உங்களுக்கு ருஷ்டோடு சம்பந்தப்பட்ட, நேர்வழியோடு சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி உங்களுக்கு என்னது அதுல இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஒருவர் சிலர் என்ன அனுபவத்துடைய தொகுப்பாக என்ன செய்வாங்க, சில விளக்கங்கள் சொல்லிக்கிறாங்க. குழி தோன்ற மாதிரி ஒருத்தர் கனவு காண்றாரு. அப்படி கனவு கண்டா சதி செய்யற, நீங்க சதி செய்ய போறீங்க, உங்களுக்கு யாரோ சதி என்ன செய்ய போறா, செய்ய போறான்னு அர்த்தம். மன் ஹஃபர ஹுஃப்ரா, என்ன குழி தோன்ற என்ற சொல்லி எதுக்கு யூஸ் பண்றது, இதுக்கு பழமொழிகளை வச்சு சில அறிஞர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, விளக்கங்கள் சொல்லிக்கிறாங்க. இது ஒரு துறை, இந்த கனவோட சப்ஜெக்ட் என்பது ஒரு துறை. அதனால நீங்க மக்கள் ஒரு நிலைமைக்கு வரணும். என்ன தெரியுமா, கனவுன்றது எல்லார்ட்டையும் விளக்கம் கேட்டுட்டு கூடாது.
கனவு என்றது எல்லார்ட்டையும் விளக்கம் கேட்டிக்க கூடாது. எல்லார்ட்டையும் விளக்கம் கேட்டீங்களோ, இந்த மரத்திலிருந்து இலை உதிர்றதுக்கு நீங்க எப்படி விளக்கம் சொல்லுவீங்களோ அப்படித்தான் விளக்கம் சொல்லுவாங்க, அப்படித்தான் விளக்கம் சொல்வார்கள். கனவு விளக்கம் என்பது குர்ஆன் சுன்னாவை அடிப்படையாக வைத்து அதற்கு முரண் தொகுப்பாக இல்லாமல் என்ன செய்யணும், அது உருவாக வேண்டும். அப்படி இல்லாம யாருக்கு என்ன செய்ய முடியாது, எந்த விளக்கமும் கொடுக்க முடியாது என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இதற்கு அடுத்த பகுதி என்னன்னு சொன்னா சொல்ல முடியாது, டைம் இல்ல. சரி, என்ன கனவுகள் சம்பந்தமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த விளக்கங்கள், குர்ஆன் சுன்னால வந்த விளக்கங்கள் எப்படி என்ன விளக்கம் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுபோல நபிமார்கள் கொடுத்த விளக்கங்கள். அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்தியிலே நிறைய கனவுகள் என்ன செய்யும், கனவுகள் சம்பந்தமாக வரும். கெட்டவன் நல்ல கனவு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதிரி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் கொடுத்த மன்னர் யாரு? காபிர். அவர் கண்ட கனவு என்ன? அவருக்கு ஏத்த கனவு. அவர் நாட்டு அரசர் அல்ல, அதுக்கேத்த கனவு என்ன செய்யறான், கொடுக்கிறார். எனவே ஒரு கெட்டவன் கனவு கண்டாலும் அவர் நல்ல வழியில போக வேண்டும் என்றால் அவரோடு ஒரு நல்லவர் இருந்தா தான் என்ன செய்யும், போக முடியும் என்பதற்கு அந்த கனவு என்னது, ஒரு ஆதாரம். அவரோடு இருந்த யாரும் விளக்கம் சொல்லல. சிறைச்சாலை இருந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாரு, விளக்கம் சொன்னாரு, பயன் பெற்றார் அவர். கெட்டவருக்கும் நல்ல செய்தி என்ன செய்யும், வந்து சேரக்கூடிய வாய்ப்பு என்ன செய்கிறது, இருக்கிறது. இது போன்ற அம்சங்கள் எல்லாம் தொகுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இன்னும் உள்ள கடந்த காலத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு முந்தைய நபிமார்களும் சொன்ன கனவுடைய விளக்கங்கள், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் சொல்லப்பட்ட கனவுடைய விளக்கங்கள் என்கின்ற ஒரு பகுதி இன்ஷா அல்லாஹ். அதை நான் தொடராக நான் சொல்லல, ஒரு சந்தர்ப்பம் அமைந்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த விளக்கங்களுடைய தொகுப்பாக என்ன செய்வோம், நாம் அதை செய்வோம். இது சுருக்கமாக இப்போ சொல்லப்பட்ட பகுதி. ஹாதா மா இந்தி வல் இல்மு இந்தல்லா வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.